செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய மனதிற்கு மிகுதியான நெருக்கலை ஏற்படுத்தலாம். ஏனென்றால் இன்று உன் வராகி அம்மா உனக்கு சொல்ல வந்தது உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் கேட்டு முடித்து விட்டாய், ஆனால் நிச்சயமாக நீ அதை புரிந்து கொள்வாய். இதில் உனக்கு மிக பெரிய தெளிவும் கிடைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் இதில் இருந்த மிக பெரிய பிரச்சனைக்கு உனக்கு முடிவு கிடைத்துவிடும். ஏனென்றால் சில விஷயங்களை மட்டும் சில காலமாக இந்த கேள்வி உன்னுடைய மனதிற்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த கேள்விக்கு என் பிள்ளையிடம் பதில் இல்லை. என் பிள்ளையே, அதை எப்போதும் எப்படி கையாள்வது என்று தெரியாமல் நீ மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ பெற்றெடுத்த பிள்ளை ஒன்று இப்போது ஒரு பிரச்சனையில் சிக்கி கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையிலிருந்து மீள முடியாமல் அந்த குழந்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று தவிர்த்து கொண்டிருக்கிறது. அது உன்னால் மட்டுமே முடிந்த ஒரு விஷயமாகும், முடிந்த ஒரு காரியம் அல்லவா என்பதனால்தான் இந்த வராகி அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அம்மா நினைத்தால் அந்த விஷயத்தை முடித்து வைக்கலாம். ஆனால் அதனால் எந்த ஒரு பலனும் இருக்காது. நீ செய்தால் மட்டும்தான் உன்னுடைய உணர்வுகள் அவர்களுக்கு தெரிந்தால் மட்டும்தான் அதிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியும். என் அன்பு பிள்ளையே, அது மட்டும் முடியும் என்று உன் வராகி அம்மா இப்போது இருக்கின்ற இந்தந்த நேரத்தில் இந்தந்த சூழ்நிலையில் இப்போது இருக்கின்ற என் பிள்ளைகள் எல்லோருமே முன்பு நான் பார்த்ததை விட மிகவும் அவசரமாக அவர்கள் அத்தனை விஷயங்களும் செய்கிறார்கள். என்ன செய்கிறார்கள், எது செய்கிறார்கள் என்று எந்த ஒரு செய்தியுமே உன் வீட்டில் வந்து வெளிப்படையாக சொல்வதில்லை. என்ன நடந்தாலும் அதை அவர்கள் மறைக்கத்தான் செய்கிறார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்கள் மறைக்கத்தான் செய்கிறார்கள். என்ன நடந்து விடுமோ, எது நடந்து விடுமோ, இவர்கள் ஏதேனும் பிரச்சனைகளை இவர்கள் இழுத்து கொண்டு கொள்ளக்கூடாது என்பதுதான் பெற்றோரின் பயம். எப்போதும் இருந்து இருந்து கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே, இவர்கள் எப்போதுமே தன்னுடைய மனதில் இருக்கின்ற வாழ்க்கையில்தான் செய்கின்ற விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் வராகி அம்மா நீ யோசிக்கின்றாய் என்று சொல்கின்றேன் அல்லவா? எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், ஆனால் ஒருபோதும் இவர்கள் செய்கின்ற விஷயத்தில் என் பிள்ளை மற்றவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்பட்டுவிடக் கூடாதல்லவா என்றுதானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். உன்னுடைய சோதனைகள் அத்தனையும் இந்த வராகி அம்மா எனக்கு நன்றாக தெரியும். நீ யோசிக்கின்ற விஷயத்தில் நிச்சயமாக அறிவேன். ஆனால் இந்த அம்மா சில விஷயங்களை கண்டுகொண்ட போதுதான் இதை நிச்சயமாக அறிந்தேன். உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் உடனடியாக முடிவெடுத்து விட்டேன். உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று, அதாவது இவர்கள் எல்லோருமே எந்த ஒரு விஷயத்தையுமே வீட்டில் பகிர்ந்து கொள்வதில்லை. அதற்கு காரணம் நீதான். ஏன் தெரியுமா என் அன்பு குழந்தையே? எப்போதும் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய குழந்தை உன்னிடத்தில் சொன்னாலும் அதை நீ பொறுப்பெடுத்து கொண்டுவென்று நீ கேட்பது கிடையவும் கிடையாது. உனக்கு மற்ற வேலைகளில் அதிக கவனம் இருக்கின்றது. ஆனால் பிள்ளைகள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்பதற்கு நேரம் இல்லை அல்லவா என் அன்பு குழந்தையே? அதனால் இப்போது கைபேசி என்று ஒன்று வந்துவிட்டதில் அத்தனை பேரையும் முடக்கி வைத்து கொண்டிருக்கின்றது. தன்னை சுற்றிதான் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதையும் நீ கவனிக்கவில்லை அல்லவா? தெரிந்து கொள்ள கொடுவதற்கு இங்கு யாரும் நேரமில்லை. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கின்றார்கள். 4 பேர் கைகளிலும் ஒவ்வொரு தாய் ஒரு புறம், தந்தை ஒரு புறம், 2 குழந்தைகளும் ஒவ்வொரு புறம் இருந்து அந்த கைபேசியை வைத்து கொண்டுதான் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் கொண்டிருக்கிறார்களே தவிர நேரங்களை பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவது கிடையாது. விஞ்ஞான உலகமாக இருப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் விஞ்ஞானத்தை மட்டுமே அவர்கள் வைத்துக்கொண்டு பாசம் வந்த உறவுகளை எல்லாம் மறப்பது நிற்பதும் என்ன நியாயமாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வராகி அம்மா இது போன்ற வசனங்களை எல்லாம் 1000 பேர் 1000 விஷயங்களை பேசியிருப்பார்கள். நீ சொன்ன வந்த அந்த விஷயத்தை சொல்ல இது கூட தெரியாமல் தான் நாங்கள் இருக்கிறோமோ என்று என் குழந்தை நீ கேட்பது எனக்கு நன்றாக புரிகின்றது. உன் அம்மாவின் மனதிற்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கின்றது, இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை நிலை மாறிவிட்டதே என்று. ஆனால் என் பிள்ளை சொல்லி இந்த வராகி அம்மாவின் மனது வேதனைப்படுகின்றதல்லவா? நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் எல்லாம், உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நான் எப்போதும் காண்கின்ற விஷயம், உன்னுடைய இல்லத்தில் மிகுதியான மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. உனக்கு எல்லாருமே மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை உனக்கு கொடுக்க வேண்டுமே தவிர எல்லாமே உனக்கு எப்போதும் காயங்களை அது கொடுக்க கூடாது என்பதை மட்டும் மறந்து விடாதே. இப்படியாக ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேச வேண்டும். பேசிக்கொள்ளாமல் என்ன நடந்தது எது நடந்தது என்று தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் வரை பேசிக்கொண்டு அவர்கள் மாட்டுகின்ற பிரச்சனைகள் தொடும் வரை அது உனக்கு தெரிய போவது கிடையாது, வாய்ப்பும் இல்லை. எப்போதுமே தினம் தினம் குழந்தைகளை அமர வைத்து அன்று விடியலிலிருந்து இப்போது இருக்கின்ற இந்த நேரம் வரை என்னென்ன விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், எது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் தினம் தினம் நட்புணர்ச்சியோடு கேட்டு பழக வேண்டும். உனக்குள் இருக்கின்ற போது இந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் இருக்கும். அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்திவிடும். எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் அவர்களுக்கு மனம் வராது. எப்போதும் அவர்களை நீ உதறக்கூடாது. எப்போதும் அவர்களின் வார்த்தைகளை மதிக்காமல் உதாசனம் செய்து கூட கூடாது. அப்போது அவர்களுக்கு உன்னை விட மற்ற விஷயங்களில் கவனம் அதிகமாக இருக்கின்றதல்லவா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற விஷயங்களில் அவர்களின் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்களில் தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் மனதிற்குள் வரும். யார் ஒரு சிறு ஆறுதல் வார்த்தைகளை சொன்னால் கூட அவர்கள்தான் இந்த உலகமே என்பது போல தோன்ற வைக்கும். எப்போதுமே அவர்கள் குழந்தைகளை வளர்க்கும் போது அவர்கள் தன்னைத்தான் பெரிய உலகமாக நினைக்க வைத்திருப்பார்கள். வேண்டும் என்கின்ற அளவிற்கு அன்பை நீ கொட்டி கொட்டி கொடுக்க வேண்டும் அல்லவா? அதே நேரத்தில் அது அவர்களுக்கு சரியாக கிடைக்கவில்லை என்று வேறு எங்கும் அவர்கள் தேடி அன்பை தேடி அவர்கள் செல்லக்கூடாது. அதை மட்டும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் வராகி அம்மா உனக்கு இப்போ சொல்ல வந்தது உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் அல்லவா? என் குழந்தை, நீ நினைக்கலாம் பேசுவதெல்லாம் எளிது, செயல் கடினம் என்று. இதில் என்ன கடினமான விஷயம் இருக்கின்றது? என் குழந்தையே, தேவையில்லாத விஷயங்களில் தேவையில்லாத நட்புகளும் தேவையில்லாத பழக்கங்களும் வீட்டில் இருப்பவருடைய நட்பு கிடையாமல் போனதனால்தான் வந்திருக்கின்றது என்பதையும் என் அன்பு பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி நல்ல நட்போடு இவர்களோடு பழகி இருந்தோமானால் என்னென்ன நடந்தாலும் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதை ஒன்று விடாமல் உனக்கு நிச்சயமாக இவர்கள் சொல்லியிருப்பார்கள். எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாமல் ஒரு நிலையை இவர்கள் உருவாக்கி கொண்டிருப்பார்கள்.
அப்படி இருந்து விட்டோம் என்றால், ஆனால் இனி உன்னை சுற்றி சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது? நிச்சயமாக உன்னுடைய புரிதலுக்கு இப்போது உன்னுடைய குழந்தை ஒரு ஆபத்தில் சிக்கி இருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்று உனக்கு தெரியுமா? யோசித்து பார்த்தாயா என் குழந்தையே? இப்போது உன் வராகி அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை நம்பினால் மட்டுமே கேட்க வேண்டும். ஏனோ தானோவென்று நீ கதை விட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நீ இதை கேட்பாய். ஆனால் நான் சொல்வதில் இருக்கின்ற ஆழம் என்னவென்று உனக்கு புரியாது. நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு என்னவென்று புரியாது. நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மைகள் எதுவும் உனக்கு தெரியாது. என் அன்பு குழந்தையே, இவர்கள் செய்கின்ற இன்னொருவருக்காக ஒரு விஷயத்தை செய்ய போவதும் இப்போது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை இவர்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் ஒன்றிலிருந்து இன்னொன்று, அதிலிருந்து இன்னொன்று என்று பெரிய பெரிய தவறுகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் அடுக்கடுக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் சொல்லும் போது இது ஒரு சிறு பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் இப்படிதான் ஆரம்பிக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பிரச்சனைகள் பெரிதாகி கொண்டே இருக்கும். கடைசியில் உன்னால் சமாளிக்க முடியாத பிரச்சனையாக இவர்களை காட்ட முடியாத இடம் சென்று விடுவார்கள். இப்போது சுதாரித்துக்கொள். எந்த காரணத்தை கொண்டும் இவரிடத்தில் அதிகார தோரணையை காண்பிக்க கூடாது. நான் உன்னை பெற்ற நான் அல்லவா, உன்னை பெற்ற அம்மா அல்லவா, நான் உன்னை பெற்ற அப்பா என்று சொல்லி இவரிடத்தில் எல்லாம் ஒருபோதும் அதிகார தோரணையை காண்பிக்க கூடாது. அன்பு மட்டும்தான் இவர்களை அடிபணிக்க வைக்கும். உன்னுடைய பாசம் மட்டும்தான் இவர்களை உன் பேச்சை கேட்க வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய காலங்கள் எல்லாம் இப்போது போதும். ஆனால் முடிந்துவிட்டது. அது வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள், வாழ்க்கையில் பட்ட வேதனைகள், அதுவெல்லாம் முடிந்துவிட்டது. இப்போது உனக்காக வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நல்ல திருப்பங்களையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இனியும் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பேன். இந்த வராகி அம்மா உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். உன்னுடைய குழந்தைகள் அவரிடத்தில் எப்போதும் ஒரு வெளிப்படையான அன்பினை கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும் என்று சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? இப்போது என் குழந்தைக்கு புரிகின்றதா? என் குழந்தையின் முதலில் மனம் விட்டு பேசுவது மிகவும் முக்கியம்.
ஏனென்றால் என் பிள்ளை நீ இப்போது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வந்து நாம் ஆசைப்பட்டது போலதான் நம் வாழ்க்கை மாறவில்லை என்றாலும் என் குழந்தையின் வாழ்க்கை நல்லபடியாக மாற்ற வேண்டும். எந்த இடத்திலும் இவர்களை தவிர்க்க விடக்கூடாது. எந்த இடத்திலும் இவர்களை தனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து விடக்கூடாது. எதை நினைத்தும் என்ன நடந்தாலும் என்று சொல்லி நீ உனக்கான வெற்றியை உறுதி செய்திட வேண்டும். எப்போதும் போல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றி உறுதி செய்திட மகிழ்ச்சியை நீ உனக்காக தயாராக இரு. உன்னுடைய குடும்பம் மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலும் உன் குழந்தைகளின் வாழ்க்கை மட்டுமல்ல, எல்லாம் உனக்கே இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல வெற்றியையும் உச்சகற்ற மகிழ்ச்சியையும் கொடுக்கும். என்றும் கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த வராகி அம்மா எப்போதும் ஆசீர்வதிக்கின்றேன். உனக்கு என்றென்றும் துணையாக இருப்பேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் குழந்தையும் நிச்சயமாக காப்பாற்றுவேன். என்னுடைய ஆசீர்வாதம் உன் குடும்பத்திற்கு நிச்சயமாக உண்டு. உன் வராகி அம்மா எப்போதும் துணையிருந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். நிச்சயமாக நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.